குறிப்பிடப்பட்ட சில ஆங்கில எழுத்துக்கள் ஒருவரின் வாழ்வில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதிலும் பெரும்பாலான பெயர் குறிப்பிடப்பட்ட எழுத்துக்களில் ஆரம்பமாகும். அதிலும் A, S, A போன்றவை மிகவும் சக்தி வாய்ந்த எழுத்துக்களாக கருதப்படுகிறது. உங்களது பெயர் இவற்றில் S இல் ஆரம்பமானால் இந்த வீடியோ உங்களுக்கானது. எண் கணிதத்தின்படி S என்ற எழுத்து எண் ஒன்றிற்கு இணையானது. இத்தகையவர்கள் தலைவர்களாக மற்றும் அனைத்து செயல்களிலும் மிகச் சிறப்பாக செயல்படுபவராக இருப்பார்கள். இது போன்ற S எழுத்தில் ஆரம்பமாகும் பெயரை கொண்டவர்களை பற்றி ஏராளமான சுவாரஸ்ய தகவல்களைத்தான் இப்போது பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நீங்க என்ன மாறினா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக நிறைய வீடியோஸ்கள் காத்துக்கிட்டு இருக்குது. இந்த எழுத்தில் ஆரம்பமாகும் பெயரை கொண்டவர்கள் மிகவும் விசுவாசமானவர்களாக கருதப்படுவர். இத்தகையவர்களுக்கு மிகவும் ரொமான்டிக்காக பேசத் தெரியாது. வார்த்தைகளால் அன்பை வெளிக்காட்டுவதை விட செயலில் காட்டவே விரும்புவர். S என்ற எழுத்தில் ஆரம்பமாகும் பெயரை கொண்டவர்கள் அன்பானவர்களாகவும் அதிக இரக்கம் குணமுடையவர்களாகவும் இருப்பர். இவர்களுக்கு முன்பு யாரேனும் பிரச்சனையில் இருந்தால் அவர்களுக்கு உதவி செய்து விடுவிக்க பெரிதும் முயற்சி செய்வர். இவர்களுக்கு கோபம் வந்தாலோ அல்லது மன வருத்தம் அடைந்தாலோ மிகுதியாக உணர்ச்சி வசப்படுவார்கள். சில நேரங்களில் இவர்களை புரிந்து கொள்வதென்பதே கடினமாக இருக்கும். இந்த எழுத்தில் பெயரை கொண்டவர்கள் தங்களது உணர்வுகளை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்ப மாட்டார்கள். இதனாலேயே இவர்களை புரிந்து கொள்வது கஷ்டமாக இருக்கும். இந்த குணத்தாலேயே இவர்கள் அதிகமான இறுக்கத்திற்கு உள்ளாவார்கள். இந்த எழுத்தில் ஆரம்பமாகும் பெயரை கொண்டவர்களது அகம் மற்றும் புறம் அழகாக இருக்கும். இவர்கள் மற்றவர்களுக்காக அதிகம் சந்தோஷமும் கொள்வார்கள், துன்பமும் கொள்வார்கள். இவர்களது கவர்ச்சிகரமான பேச்சு மற்றும் தோற்றத்தாலேயே பலருக்கு இவர்களுடன் பழக பிடிக்கும். ஒரு லட்சியத்துடன் வாழ்க்கையை வாழ்பவராக இருந்தாலும் உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பர். தனிப்பட்ட அல்லது தொழில்முறை உறவுகளாகட்டும் அனைவரிடமும் உண்மையாக இருப்பர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.